Welcome back serial lovers. Sita அருணை கல்யாணம் பண்றதுக்கு ஒத்துக்கிறாரு முத்து. இதை பத்தி டீட்டெயிலா இன்னைக்கு எபிசோடு ப்ரோமோ ப்ரெடிக்ஷன்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனையும் ஹிட் பண்ணி நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரணும்ல, அதுக்காக ஆளுங்கிற ஆப்ஷனையும் ஹிட் பண்ணிக்கிங்க. அப்படியே ஞாபகமா லைக்கையும் தட்டி விட்டுட்டு உங்களோட ஃபுல் சப்போர்ட்டையும் எங்களுக்கு கொடுங்க. முத்து கார்ல வர்றப்ப யோசனை பண்ணிட்டே இருக்காரு. அந்த பொண்ணோட உயிரை காப்பாத்துனதுக்கு அவங்க அம்மா அப்பா அண்ணன் எல்லாரும் முத்துவை பாராட்டினாங்க. இந்த மாப்பிள்ளையும் ரொம்ப பாராட்டினார்ல, அதை நினைச்சு பாக்குறாரு. அதே மாதிரி அந்த பொண்ணு மாப்பிள்ளை கால்ல விழுந்தப்போ சீதா அருண் மாதிரி இவர் கண்ணுக்கு தெரிஞ்சதுல, அதை பாக்குறப்ப அவரோட மனசாட்சி உறுத்த ஆரம்பிக்குது. தப்பு பண்றோமோ அப்படின்னு நினைக்கிறாரு. சீதாவுக்கு அருணை பிடிச்சிருக்கு, நமக்கு அருணை பிடிக்கல. நம்மளா போய் அருண் கூட வாழ போறோம், சீதா தானே வாழ போறா, சீதாவா நல்லா வச்சிருந்தா போதும், சீதாக்கு அருண் நல்லா வச்சிருப்பான்னு நம்பிக்கை இருக்கு, அப்புறம் எதுக்கு நம்ம அவங்க ரெண்டு பேர்த்த பிரிக்கணும்னு இவ்வளவு கஷ்டப்படணும்? அதே மாதிரி அந்த அண்ணன் சொன்னார்ல, அது மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க சேர்ந்து வாழ மாட்டாங்கன்னு நினைக்கிறது தப்பு. அதே மாதிரி நம்ம நல்ல மாப்பிள்ளைன்னு பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம், அவங்க ஒன்னாவா வாழ்ந்துடுறாங்க. வேண்டாம், நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கோம், சீதாவுக்கு நம்ம பெரிய துரோகம் பண்ணிட்டு இருக்கோம். ச்சே முத்து, நீ ரொம்ப தப்பு பண்ணிட்ட, உடனே இதை சரி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்றாரு முத்து. அதனால சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிடுறாரு முத்து. ஆனா மீனா கிட்ட இந்த விஷயத்த சொல்லவே இல்லை. மீனா சீதா ஒரு பக்கம் ரொம்ப கவலையில இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் கோயில்ல உட்காந்து பேசிட்டு இதெல்லாம் சீட்டெல்லாம் குலுக்கி போட்டாங்கல்ல, இந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணது சொல்ல வேண்டாம்னு வந்துருச்சுல்ல, அதனால என்ன பண்றதுன்னு ஒரே குழப்பத்துல இருக்காங்க. மீனாக்கு ஒரே கவலை, எந்த விஷயம்னாலும் நம்ம முத்துக்கிட்ட சொல்லிடுவோம், ஆனா இந்த விஷயத்த அவர்கிட்ட சொல்ல முடியல, இது பெரிய துரோகம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. அக்கா இதவே பேசிக்கிட்டு இருந்தா வேலைக்கே ஆகாதுக்கா, நம்ம இப்ப சொல்ல வேண்டாம், அப்புறம் பாத்துக்கலாம் விடு, நம்ம மாமா தானே ஒன்னும் சொல்ல மாட்டாரு. ஐயோ அப்படி இல்ல சீதா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அவர் ஏதாச்சும் சொல்லுவாருன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் விஷயத்த சொல்லலாம்னு நினைத்த சீதா. அக்கா வேண்டாம்க்கா, சாமியே சொல்லிடுச்சு இந்த விஷயத்த சொல்ல வேண்டான்னு, நீ இப்ப எதையுமே சொல்ல வேண்டாம், நீ நிம்மதியா போய் உன் வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கு போ, எனக்கும் கொஞ்சம் ஆபீஸ்ல வேலை இருக்குக்கா, அதை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சீதா சொல்லிட்டு அங்கிருந்து சீதா கிளம்பிடுறாங்க. இருந்தாலும் மீனாக்கு உருக்கு உருக்குன்னு இருக்கு. சரி பேசாம நம்ம சீதா சொல்றதெல்லாம் கேட்க வேண்டாம், அவர்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஆனா அந்த சீட்டு குலுக்கி போட்டதுல சாமி வேண்டான்னு சொல்லிருச்சு. சரி விடு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு அவங்களும் வேலையை பார்க்க போயிடுறாங்க. இந்த சமயத்துல நம்ம முத்து என்ன பண்றாருன்னா நேரா ஒரு தோணி கடைக்கு போறாருங்க. எங்க சேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு முத்து. எது மாதிரி சேலைங்க? ஆஹ் கல்யாண பொண்ணுக்கு சேலைங்க. ஆஹ் பொண்ணு எப்படி இருக்கும்னா ஓரளவுக்கு மீடியம் ஹைட்டு, மாநிறமா இருக்கும், பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருப்பாங்க. அவங்கள பொண்ணு பார்க்க வர்றாங்க, அவங்களுக்கு சேலை வேணுங்க. யாருங்க சார், உங்க தங்கச்சியா அப்படின்னு கேக்குறாரு அந்த கடைக்காரரு. ஆஹ் தங்கச்சினே வச்சுக்கலாம், தங்கச்சி மாதிரிதான். இல்ல இல்லைங்க, எனக்கு தங்கச்சியே தாங்க, அது என் தங்கச்சிக்கு தாங்க, நீங்க பார்த்து கொடுங்க, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நல்ல சேலையை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கடைக்காரெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சேலை இந்த சேலைன்னு போடுறாங்க. ஒரு ப்ளூ கலர் சாரிய முத்து பாக்குறாரு. இந்த சாரியை கட்டினா நல்லா இருப்பாங்களா சீதா அப்படின்னு பாக்குறாரு. ஆஹா, இந்த சாரி சூப்பரா இருக்குங்க, இந்த சாரியே நல்லா இருக்குதுங்க, இதவே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. சேலை விற்கிற ஸ்டாஃப் சொல்றாரு, சார் உங்க தங்கச்சி ரொம்ப கொடுத்து வச்சவங்க சார், ஏன் சார் அப்படி சொல்றீங்க அப்படின்னு முத்து கேக்குறாரு. இல்லைங்க, எப்பயுமே தங்கச்சிக்கெல்லாம் இது மாதிரிலாம் யாரும் வந்து சேலை எடுத்துலாம் பார்த்தது இல்லைங்க. ஒரு பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க உங்க தங்கச்சிக்காக எடுத்துட்டு போறீங்க பாருங்க, ரியலி கிரேட் சார் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நன்றிங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு அந்த சாரியை வாங்கிட்டு ஸ்ட்ரெயிட்டா வர்றாரு. மீனாக்கு கால் பண்றாரு முத்து. போனவே எடுக்க மாட்டேங்கிறாங்க மீனா. என்னது இது, போனை எடுக்க மாட்டேங்கிறாளே மீனா அப்படின்னு திரும்ப திரும்ப கால் பண்றாரு. மீனாக்கு இங்க பக்கு பக்குன்னு இருக்குது. ஏதாச்சும் விஷயம் முத்துக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம வசமா மாட்டுவோமே அப்படின்னு பயந்துகிட்டு போனை எடுக்காம இருக்காங்க மீனா. என்னாச்சு இந்த மீனாக்கு, போனை எடுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்ட்டு சரி ஏதாச்சும் வண்டி ஓட்டிட்டு இருப்பா, அப்புறம் வேணா பாத்துக்கலான்னு விட்டாராரு முத்து. மீனா நேரா இப்ப வீட்டுக்கு வர்றாங்க. ஒரே பயத்துலதான் வந்துட்டு இருக்காங்க மீனா. வீட்டுக்குள்ள வந்தோடனேவே அங்க ஸ்ருதி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னாச்சு மீனா அப்படின்னு சும்மா சாதாரணமா பேசிட்டு இருக்காங்க. மீனா டல்லா இருக்கிறத பார்த்துட்டு, ஏன் மீனா ஒரே டல்லா இருக்கீங்க, என்ன பிரச்சனை? இல்லைங்க, சீதா கல்யாண பிரச்சனை தான், அதான் இப்ப ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னு சொல்லவும் இது எல்லாத்தையும் நம்ம அண்ணாமலை விஜயா எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அப்ப ஸ்ருதி என்ன சொல்றாங்கன்னா, என்ன மீனா இது ஒரு பெரிய பிரச்சனையா, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க வேண்டியதானா, அதுக்கப்புறம் இவங்க ஒத்துக்கிறப்போ அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், வீட்டுக்கு சொல்லாம பண்ணிக்கிட்டோம் ரெஜிஸ்டர் மேரேஜ் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அண்ணாமலை, ஸ்ருதி அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, எந்த காலத்துலயும் மீனாவும் சரி சீதாவும் சரி இது மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண மாட்டாங்க, அவங்க குடும்பத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தான் மத்தது எல்லாத்தையுமே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லும் போதே மனசுக்குள்ள அவ்வளவு கஷ்டமா இருக்கு மீனாக்கு. ச்சே, மாமா எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு நம்ம மேல, ஆனா நம்ம போய் இப்படி தெரியாம இந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் சீதாக்கு பண்ணி வச்சுட்டவன் எல்லாத்துக்கும் காரணம் இந்த அருண் தான். அவரு சொல்றாருன்னு கேட்டுட்டு நம்ம பாட்டுல சீதா நல்லா இருக்கட்டும்னு கல்யாணத்தை பண்ணி வச்சா கடைசியில் நம்ம வாழ்க்கையே ஏதாச்சும் போல இருக்கே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சது இப்பதான் தப்பு அப்படின்னு ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க மீனா. சரி என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க சீதா. முத்துவும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாரு, பட் மீனா போனை எடுக்கல. அதனால முத்து நேரா சீதாவோட வீட்டுக்கு போறாரு. வீட்டுல சீதா, சந்திரா, சத்யா எல்லாரும் இருக்காங்க. மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள வாங்க அப்படின்னு சந்திரா சொல்றாங்க. அத்தா ஒரு சூப்பரான மாப்பிள்ள அத்தை. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? ஆமா அத்தா, சீதா சொன்ன மாதிரியே கவர்மெண்ட் உத்தியோகம் பாக்குறாரு, அவரும் போலீஸா தான் இருக்கிறாரு, நல்ல கவர்மெண்ட் உத்தியோகம், நல்ல சம்பளம், கை நிறைய சம்பளம், சீதாவை நல்லா வச்சு பாத்துக்குவாருன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அத்தா. அதனால அந்த பையனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன், அதனால பொண்ணு பார்க்க வர சொல்லலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு முத்து. இதை கேட்ட உடனே தூக்கி வாரி போடுது சீதாக்கு. ஆனா சந்திரா சத்யா ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. யாரது மாப்பிள்ள அது, எந்த ஊரு, எங்க இருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாம் நம்ம ஊர் தான் அத்தை, ரொம்ப நல்ல மாப்பிள்ள. சரிங்க மாப்பிள்ள, அப்படின்னா நீங்க சொன்ன எல்லாமே கரெக்டா தான் இருக்கும், அவங்கள வர சொல்லிருங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்றாங்க. சந்திரா, நான் எங்கத்த வர சொல்றது மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? மாமா நீங்க சொல்றது எனக்கு புரியல மாமா, நீங்க தானே மாப்பிள்ளை பாத்தீங்க, அப்ப நீங்க தானே வர சொல்லணும் மாமா.
ஆமா மாப்பிள்ள, சத்யா சொல்றது கரெக்டு தானே, நீங்க தான் மாப்பிள்ளைய பாத்திருக்கீங்க, நீங்க தானே வர சொல்லணும், அதெல்லாம் அப்படிதான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சீதா இந்த சேலையை வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. மாமா எதுக்கு மாமா, மாப்பிள்ளை வீட்டு வந்தா கட்டணும்ல அதுக்காக தான் அப்படிங்கும் போது என்ன பண்றதுனே தெரியல. சரி பேசாம அக்காவை உண்மையை சொல்ல சொல்லியிருக்கலாம் போல இருக்கே, தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சீதா யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சீதா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, இந்த சேலையை வாங்கிட்டு மாப்பிள்ளை வீட்டை வர சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை பேசிட்டு இருக்கீங்க, மாப்பிள்ளை விட்டு இவங்க வர சொல்றது, நீங்க தானே கூட்டிட்டு வரணும் மாப்பிள்ளைய அப்படின்னு சந்திரா சொன்னோடனே அத்தை நான்லாம் கூட்டிட்டு வரல அத்தை, நம்ம சீதா தான் மாப்பிள்ளை வீட்டை கூட்டிட்டு வர்றோம் அப்படின்னு முத்து சொன்னோடனே ஒன்றும் புரியலையே மாப்பிள்ளை எனக்கு, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சந்திரா கேக்குறாங்க. அத்தை அத்தை நான் சொல்றது அருணை தான் அப்படின்னு சொன்னோடனே பயங்கர சந்தோஷமாயிரு சீதாக்கு. என்ன மாமா சொல்றீங்க? ஆமாமா, என்னோட புடிவாதத்தினால உன் வாழ்க்கை எப்பயுமே கெட்டு போயிடக்கூடாது, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீ எனக்கு தங்கச்சி மாதிரிதான் சீதா, நீ வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணாலும் நிம்மதியா இருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. அப்புறம் உன்னையும் அவரையும் பிரிக்கிறதுக்கு நான் யாரு, உங்க வாழ்க்கை நீங்க செலக்ட் பண்றீங்க, அதுக்கு நம்ம ஒத்துதானே போகணும். உனக்கு தோணுது இல்ல அருண் நல்லா பாத்துக்குவாருன்னு? ஆமா மாமா கண்டிப்பா அருண் நல்லா என்னை வச்சு பாத்துக்குவாரு. அப்ப சரி சீதா, இந்த கல்யாணத்துக்கு எனக்கு முழு சம்மதம், அதனால அருண் வீட்டுக்கு கால் பண்ணி அருணை வர சொல்லிரு, பொண்ணு பாக்குறதுக்கு அவங்க அம்மாவே வர சொல்லிரு அப்படின்னு முத்து சொல்றாரு. இதை கேட்டோன்னுமே ரொம்ப சந்தோஷமாயிருது சீதாக்கு. சீதா என்ன பண்றாங்கன்னா முத்து கால்ல போய் விழுந்து thanks மாமா thanks மாமா அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு சீதா என் காலெல்லாம் விழுந்துட்டு இருக்கு, அதெல்லாம் வேண்டாம் எழுந்திரி முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை மாப்பிள்ளை வீடு வேற பார்க்க வர்றாங்க, அதனால நிறைய வேலை இருக்கும், அதெல்லாம் பாருங்க, நானும் இந்த விஷயத்த மீனா கிட்ட சொல்லி கூட்டிட்டு வந்துடுறேன் அத்தா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். ஆ சீதா மறக்காம அவங்க கிட்ட பேசிட்டு என்ன சொன்னாங்கன்னு எனக்கு கால் பண்ணு சீதா அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரி மாமா அப்படின்னு சொல்லும் போது சத்யா சொல்றாரு, மாமா ரொம்ப thanks மாமா, சீதாவோட வாழ்க்கை ஏதாச்சும் ஆயிருமோ நான் பயந்துகிட்டே இருந்தேன், ரொம்ப thanks மாமா அப்படின்னு சொல்றாங்க. டேய், இதெல்லாம் எதுக்குடா thanks, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், பேசாம இருடா. இங்க பாரு பொண்ணு பார்க்க வர்றப்போ என்னென்ன வாங்கணும்னு சொல்லி உங்க அம்மாட்ட எழுதி வாங்கி வை, நம்ம ரெண்டு பேரும் போய் கடையில வாங்கிட்டு வந்துடலாம் சரியா? ஆ ஓகே மாமா வாங்கிடலாம் அப்படின்னு சத்யா சொல்றாரு. அதுக்கப்புறம் அத்தா இப்போ உங்களுக்கு நிம்மதி தானே அப்படின்னு சொல்லவும் மாப்பிள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சந்திரா சொல்றாங்க. சரி அத்தா நான் கிளம்புறேன், நான் போய் மீனா கிட்ட இந்த விஷயத்த சொல்றோம் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி நேரா வீட்டுக்கு வர்றாரு முத்து. உருக்கு உருக்குன்னு இருக்காங்க மீனா. ரொம்ப சந்தோஷமா வர்றாரு வீட்டுக்கு. மீனா மீனா அப்படின்னு கூப்பிட்டுட்டே வர்றாரு. கையில ஸ்வீட் வேற வாங்கிட்டு வந்திருக்காரு முத்து. அண்ணாமலை அங்க உட்காந்துட்டு இருக்காரு. என்னடா மீனா மீனான்னு நூறு தடவை ஏலம் விட்டுட்டு வந்துட்டு இருக்கா, என்னாச்சுடா அப்படிங்கிறாங்க. அப்பா மீனா எங்கப்பா? உள்ள கிச்சன்ல தாண்டா இருக்கா, போய் பாரு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாங்க. மீனா மீனா அப்படின்ட்டு போறாங்க. மீனா அப்படியே கிச்சன்ல நின்னுட்டு இருக்கிறாங்க. குழம்பு பாட்டுல கொதிச்சுக்கிட்டு இருக்கு. குழம்பு கொதிக்கிற மாதிரியே அவங்க மனசும் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்த சொல்லிடலாமா வேண்டாமான்னு பயத்துல இருக்காங்க. ஏன்னா முத்துக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாருன்னு பயந்துகிட்டு இருக்காங்க மீனா. முத்து வந்து பாக்குறாரு, குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு, தீயிற நிலைமைக்கு வந்துருச்சு. டப்புன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு, ஏன் மீனா என்ன ஞாபகத்துல இருக்க மீனா, ஏன் இப்படி இருக்க அப்படிங்க.
ஆஹ் அது அது என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பத்துற ஐயோ குழம்பு கொதிக்குது அப்படின்னு நிறுத்த போகவும், ஏய் நான் ஏற்கனவே நிறுத்திட்டேன் மீனா, என்னாச்சு, ஏன் இவ்வளவு குழப்பமா இருக்க, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு கேக்குறாங்க. சாச்சா அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, நீங்க சொல்லுங்க என்னங்க அப்படின்னு கேக்குறாங்க மீனா. சரி இதை ஸ்வீட்டை சாப்பிடு அப்படின்னு முத்து குடுக்குறாரு. என்னங்க விஷயம் ஸ்வீட் எல்லாம் குடுக்குறீங்க? அட ஸ்வீட்டை சாப்பிடு மீனா அப்படின்னு சொல்றாங்க. முத்து ஸ்வீட்டை எடுக்காம அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ள ஆக்சுவலா என்ன ஓடிட்டு இருக்குன்னா, பேசாம இத அவர்கிட்ட சொல்லிடலாம் அதான் நல்லது அப்படின்னு முடிவு பண்றாங்க. மீனா என்ன மீனா பண்ணிட்டு இருக்க, ஸ்வீட் எடுத்து சாப்பிடு. ஆஹ் எதுக்குங்க? இல்ல எனக்கு வேண்டாம். என்ன மீனா இத ஆசையா ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ என்னடா சாப்பிட மாட்டேங்கிற, ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்றதுக்காக தான் உனக்கு இந்த ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. வேண்டா வெறுப்பா அந்த ஸ்வீட்டை எடுத்துட்டு அப்படியே தொண்டைக்குள்ளேயே போக மாட்டேங்குது ஸ்வீட்டு, முழுங்க முடியாம முழுங்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு பயத்துல இருக்காங்க மீனா. முத்து கேக்குறாரு, மீனா எதுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வந்தேன்னு கேட்க மாட்டியா? ஆஹ் எதுக்குங்க ஸ்வீட் வாங்கிட்டு வந்தீங்க? ஒரு நல்ல விஷயம்தான். என்ன விஷயங்க? சீதாக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்திருக்கான் அப்படின்னு சொன்னோடனே பொறப்பாக ஆரம்பிச்சிருது மீனாவுக்கு. தூக்கி வாரி போடுறது மீனாக்கு. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு பதறிக்கிட்டு கேக்குறாங்க. ஏன் இப்படி பதற, கொஞ்சம் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ஆக கூலாக மீனா, நான் சீதாக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன் அப்படிங்கவும், ஓ சரி சரிங்க. என்ன மீனா நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற, நான் மாப்பிள்ளை பார்த்திருக்கேன் யாரு என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா? சரிங்க யாருங்க அது? அதுதான் சஸ்பென்ஸ், நீ நாளைக்கு வர்றப்போ நீ தெரிஞ்சுக்கோ ஓகேவா அப்படின்னு சொல்றாரு முத்து. என்ன நாளைக்கு? ஆமா மீனா, நாளைக்கு பொண்ணு பார்க்க வர்றாங்க சீதாவா, இப்பதான் சீதாக்கு சாரி எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு என்ன பண்றதுனே தெரியல மீனாக்கு. ஏங்க எத்தனை தடவைங்க சொல்றது, சீதாக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, நீங்க பாட்டுல அவளை கம்பல் பண்ணிட்டு இருக்காதீங்க. நீ தான் இப்படி சொல்லிட்டு இருக்க, நான் சாரி வாங்கி கொடுத்துட்டு வந்தேன் சீதாக்கு பொண்ணு பார்க்க வர்றப்ப ரெடி ஆகுன்னு. சரி மாமான்னு சொல்லிட்டு அவளும் ரெடி ஆகுறேன்னு சொல்லிட்டா, நீ தான் இப்படி ஓவரா பண்ணிட்டு இருக்க, சீதாலாம் நல்லா தான் இருக்கா, நீ எதுக்கும் சீதாக்கு கால் பண்ணி பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஸ்வீட்டை வாங்கிட்டு நான் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வரேன்ட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அப்புறம் அவங்க அப்பா அம்மா எல்லாத்துக்கும் ஸ்வீட்டை கொடுக்குறாங்க. மீனா உடனே இது சீதாக்கு கால் பண்றாங்க. சீதா மீனா கால் பண்றத பார்த்தோன்னே அப்படியே ஒரு பிளாஷ்பேக் போகுது. கார்ல வந்துட்டு இருக்க முத்து நம்ம சீதாக்கு கால் பண்றாங்க. சொல்லுங்க மாமா அப்படின்னு சீதாவும் கேக்குறாங்க. அப்போ முத்து சொல்றாரு, இந்த அருணை கல்யாணம் பண்றதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன்ல, அந்த விஷயத்த உங்க அக்கா கிட்ட சொல்ல வேண்டாம், அவ நாளைக்கு வர்றப்போ சர்ப்ரைஸா இருக்கட்டும், அத்தை கிட்டயும் சத்யா கிட்டயும் சொல்லிரு, அவங்களும் எதுவும் சொல்ல வேண்டாம், நான் வேற ஏதோ மாப்பிள்ளைய பார்த்திருக்கேன்னு மட்டும் அவ தெரிஞ்சுக்கிட்டும், இங்க வந்த பின்னாடி அருண் தான் மாப்பிள்ளைன்னா சர்ப்ரைஸ் ஆவாள்ல மீனா, அதனால நீங்க யாரும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லவும், ஆ சரி மாமா அப்படின்னு சீதாவும் சொல்லிடுவாங்க. அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு சி அக்கா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு மாமா சொல்லியிருக்காரு, அதனால இப்ப சொல்ல வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. போனை அட்டன் பண்ணி அக்கா சொல்லுக்கா அப்படின்னு சீதா சொன்னோடனே, என்னடி சீதா நீ பண்ணிட்டு இருக்க, உங்க மாமா சேலை வாங்கி கொடுத்துருக்காரு, அந்த சேலையை வேற நீ வாங்கிக்கிட்டு ஏதோ ஒரு மாப்பிள்ளைய உங்க மாமா பார்த்திருக்காரு போல இருக்கு, அந்த மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு சொல்றாங்களாமா, அதுக்கும் நீ சரின்னு சொல்லியிருக்க, உனக்கு என்ன பைத்தியமாடி பிடிச்சிருக்கு? அக்கா நான் என்னக்கா பண்றது, மாமா கெஞ்சி கேட்டாரு, அதால மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது, அதான் சரின்னு சொல்லிட்டேன்க்கா அப்படின்னு இவங்க ஒரு பிட்டை தூக்கி போடுறாங்க. அதை வேற நம்ம மீனா நம்பிடுறாங்க.
சீதா உனக்கு ஏற்கனவே ரெஜிஸ்டர் மேரேஜ் நடந்துருச்சு, இந்த விஷயத்த சொல்லாம மாப்பிள்ளை பார்க்க வர சொல்லியிருக்கிற. அக்கா சும்மா பொண்ணு பார்க்க தானக்கா வர்றாங்க, வந்தா வரட்டும் விடுங்க, நீங்க ஏன் குழம்பிட்டு இருக்கீங்க விடுங்கக்கா அப்படின்னு சொல்றாங்க சீதா. என்ன சீதா கொஞ்சம் கூட டென்ஷன் ஆகாம இவ்ளோ கூலா இருக்கா, வேற என்னக்கா பண்றது, ஃபர்ஸ்ட் பொண்ணு பார்த்துட்டு போட்டோம் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் விடு, நீ முதல்ல நாளை காலையில வந்து சரி சரியா அப்படின்னு போனை கட் பண்ணிடுறாங்க சீதா. என்னது இது சீதா இப்படி பேசுறாளே அப்படின்னு ஒரு பக்கம் பயமா இருக்கு மீனாக்கு. நைட்டெல்லாம் கொஞ்சம் கூட தூங்கவே இல்ல மீனா, பயந்துகிட்டே இருக்காங்க. முத்து பாக்குறாரு, என்ன மீனா தூங்காம உட்காந்துட்டு இருக்கிற? இல்லைங்க நான் சீதாவை நினைச்சுதான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன். என்ன மீனா நீ சீதாவை சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிறேன்ட்டா, நீ என்னன்னா எப்படி பண்ணிட்டு இருக்க, தூங்கு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டா சிரிச்சுக்கிட்டே அப்படியே அவரும் படுத்துக்கிறாரு. காலையில ஆகுது. ஏற்கனவே இந்த விஷயத்தை அண்ணாமலை கிட்ட சொன்னனால அண்ணாமலையும் ரெடியாகி உட்காந்துருக்காரு. முத்துவும் ரெடியாகி வந்துட்டாரு. மீனா மட்டும் அப்பதான் ஒரே டல்லா வேலை எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் மீனா அங்க பத்தரை மணிக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்கோம், நீ என்னடானா இங்க இந்த வேலை பண்ணிட்டு இருக்க, கிளம்பி வா போலாம் அப்படின்னு ஏழு மணிக்கே கூப்பிடுறாரு முத்து. எங்க இல்லைங்க நீங்க முதல்ல கிளம்புங்க, நான் பின்னாடி வர்றேன். சீதா உன் தங்கச்சிய பொண்ணு பார்க்க வர்றாங்க, நீ இல்லைன்னா எப்படி நல்லாவா இருக்கும், அப்பா சொல்லுப்பா. ஆமாமா நீ இந்த வீட்டு வேலையெல்லாம் இன்னைக்கு ரோகிணி பாக்கட்டும், நீ வா நம்ம போலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அதனால வேற வழி இல்லாம சீதாவும் ஒரே கவலையா முத்து கூட வர்றேன்னு சொல்றாங்க. விஜயா அப்பதான் எழுந்திருச்சு வர்றாங்க. அண்ணாமலை பாக்குறாரு, என்ன விஜயா இன்னும் ரெடி ஆகாம இருக்கிற, முத்து நேதே சொன்னான்ல சீதாவை பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு, நீ வர வேண்டாமா? இங்க பாருங்க கண்டவங்க வீட்டுக்குலாம் நல்லா வர முடியாது, யாரு கண்டவங்க வீடு அப்படின்னு முத்து சொல்லும் போது, டே அமைதியாயிரு விஜயா, அது உன் மருமக வீடு, அதெல்லாம் முடியாதுங்க, நான் வர முடியாதுங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லும் போதே, விடு இவளை எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு விட்டுட, நம்ம போலாம் வா அப்படின்னு அண்ணாமலை முத்து மீனா ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டுட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. அதுக்கப்புறம் சந்திரா வீட்டுக்கு இவங்க மூணு பேரும் போறாங்க. ஒரே சந்திராவும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. வாங்கண்ணா நல்லா இருக்கீங்களா, வாங்க உட்காருங்க அப்படின்னு அண்ணாமலையை உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனா வேக வேகமா சீதா ரூமுக்கு போறாங்க. சீதா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அது ஒரு செம்ம ஹாப்பியா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே கடுப்பாகிறாங்க மீனா. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, அங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சுட்டு நீ பாட்டுல இங்க ரெடி ஆயிட்டு இருக்க, உனக்கு அறிவில்ல அப்படின்னு திட்டுறாங்க மீனா. அக்கா கூல் கூல் அப்படின்னு சொல்லும் போது சத்யா வராரு. என்னக்கா சீதா எப்படி இருக்கான்னு சொல்லி ரொம்ப டென்ஷனா இருக்க போல இருக்கு. டேய் நீ கொஞ்சம் அமைதியா இரு. மீனா சொல்றதை கேட்டுட்டு, டேய் விடுறா அக்கா அப்படிதான் குழப்பிட்டு இருப்பா, விடு எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது முத்து வர்றாரு. என்ன இங்க ஏதோ மீட்டிங் போட்டுட்டு இருக்க மாதிரி தெரியுதே. அது ஒண்ணு இல்ல மாமா, அக்கா ரொம்ப டென்ஷனா இருக்கா, நீ அருணை விரும்பிட்டு வேற ஆளை பொண்ணு பார்க்க வர சொல்றே எப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சத்யா சொன்னோடனே, சத்யா கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டியா சத்யா? முத்து கேக்குறாரு, எதுக்கு மீனா சத்யாவை திட்டிட்டு இருக்க, அவன் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு அவரும் சிரிச்சிட்டு இருக்கிறாரு. உங்ககிட்ட ஒண்ணும் வேலைக்காகாத அப்படின்னு சந்திரா கிட்ட போய் பேசலான்னு கிச்சன்ல போய் குசு குசுன்னு பேசிட்டு இருக்காங்க மீனா. அம்மா அவ வேற ஒருத்தரை விரும்புறாமா, எதுக்குமா இப்படி வேற ஒருத்தர் பொண்ணு பார்க்க இவரு சொன்னார்னு வர சொல்லியிருக்கீங்க, வேண்டான்னு சொல்லியிருக்கலாம்லம்மா. ஏய் மாப்பிள்ளை சொல்லியிருக்காரு, நீ பேசாம இருடி அப்படின்னு சொல்றாங்க சந்திரா. என்ன பண்றது, பேசாம இந்த விஷயத்த அவர்கிட்ட சொல்லிடலாமா? ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண விஷயத்த அம்மா கிட்ட சொல்லாமா இல்ல அவர்கிட்ட சொல்லாமா அப்படின்னு யோசனை பண்றாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா அண்ணாமலை சொல்றாரு, மணி பத்தரை மணிக்கு மேல ஆகுது, அம்மா சந்திரா காப்பியெல்லாம் போட்டுட்டியாமா அப்படின்னு கேக்குறாரு அண்ணாமலை. அண்ணா இதை போட்டு வச்சுட்டேன், ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டியாமா அப்படின்னு கேக்குறாரு. மாமா நான் ஸ்வீட் எல்லாம் ஏற்கனவே வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சத்யா சொல்றாரு. சூப்பர்டா போ அப்படின்னு இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு மீனா சொல்றாங்க சந்திரா கிட்ட. ஏ என்ன விஷயம்னாலும் சரி அப்புறம் பேசிக்கலாம் போ அப்படின்னு அவங்களும் மும்முரமா வேலையில இருக்காங்க. அப்பதான் சீதாக்கு போன் கால் வருது. நாங்க உங்க வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு அருண் கால் பண்றாரு. மாமா அவங்க வந்துட்டாங்களாமா அப்படின்னு ஜாடை காமிக்கிறாங்க சீதா. அதை கேட்ட முத்து உடனே மீனா மீனா கொஞ்சம் சீக்கிரம் வா, மாப்பிள்ளை இப்பதான் கால் பண்ணாரு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கீழே வந்துட்டாங்களாம், வா சீக்கிரம் போய் வரவேற்கலாம் அப்படின்னு சொல்லும் போதே நான்லாம் வரல, நீங்க போய் வரவேற்று பத்திரமா கூட்டிட்டு வாங்க அப்படின்னு நக்கலா சொல்லிக்கிட்டு கோவமா இருக்காங்க மீனா. மீனா இப்ப வந்தேன்னா உனக்கு செம்ம சர்ப்ரைஸ் இருக்கும், நீ மாப்பிள்ளை பார்த்தேன்னு வச்சுக்கோ உனக்கே புடிச்சு போயிரும், இவன் தான் சீதாக்கான கரெக்டான மாப்பிள்ளைன்னு உனக்கு தோணும், நீ வந்தேன்னா நல்லா இருக்கும். அக்கா மாமா எத்தனை தடவை கூப்பிடுறாருலக்கா, நீ வந்தா என்ன குறைஞ்சா போயிட்ட, டேய் சத்யா மரியாதையே போயிரு, நான் செம்ம கடுப்புல இருக்கேன் மீனா அப்படின்னு சொன்னோடனே சீதா சொல்றாங்க, அக்கா நானே ரொம்ப ரிலாக்ஸா இருக்கேன், நீ ஏக்கா இவ்வளவு டென்ஷன் ஆகுற அப்படின்னு சொல்றாங்க. நீ எப்படிதான் இப்படி இருக்கியோ தெரியலடி சீதா. அக்கா போதும்க்கா, அதான் மாமா கூப்பிடுறாருல போய் பாரு போ அப்படின்னு சொல்லவும் ஒரு கோவம் வந்துருது மீனாக்கு. உடனே என்ன பண்றாங்கன்னா மாடிக்கு போயிடுறாங்க. மீனா கோச்சிட்டு மாடிக்கு போனோடனே முத்து சிரிச்சிட்டு இருக்காரு. சீதா சொல்றாங்க, பாவம் மாமா அக்காட்ட சொல்லிடலாம்ல, விடு விடு, இத்தனை நாள் நான் அவளை இது பண்ணிட்டு இருந்தேன், என்ன திட்டிக்கிட்டு இருந்தால, நானும் எவ்வளவு டென்ஷன் ஆனா, இப்போ கொஞ்ச நேரம் அவ டென்ஷன் ஆகட்டும் விடு, மாப்பிள்ளை பார்த்தோன்னே கூல் ஆயிருவா அப்படின்னு சொல்றாரு முத்து. அதுக்கப்புறம் முத்துவே கீழே போய் அருணையும் அவங்க அம்மாவையும் வாங்கன்னு சொல்லி வரவேற்று கூட்டிட்டு வர்றாரு வீட்டுக்குள்ள. அதுக்குள்ள மீனா பாத்தீங்கன்னா கோச்சிட்டு போன மீனா கீழே வந்து பெட்ரூம்ல உட்காந்துட்டு இருக்கிறாங்க. வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி முத்து உள்ள கூட்டிட்டு வர்றாரு அருணை. உட்காருங்கன்னு ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சுட்டு, நீங்க இங்க இருங்க, என்னோட மனைவி மேல இருக்கா, நான் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போகும்போது மாப்பிள்ளை அவ வந்துட்டா அப்படின்னு சொல்லி சந்திரா சொல்றாங்க. ஓ இங்கதான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு, சீதா உங்க அக்காவை கொஞ்சம் இங்க வர சொல்றியா அப்படின்னு சொல்றாரு முத்து. ஆ அந்த வர சொல்ற மாமா அப்படின்னு ரூம்குள்ள இருக்க சீதா, அக்கா போ மாமா கூப்பிடுறாருல, நீ போடி நான் ஒண்ணும் வர முடியாது அப்படின்னு மீனா ஒரு பக்கம் ரொம்ப பிகு பண்ணிக்கிறாங்க. அக்கா போக்கா ஓவரா பிகு பண்ணாத போ அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சு விடுறாங்க. செம்ம கடுப்புல வந்து பாக்குறாங்க மீனா. பயங்கரமான ஷாக் ஆகுது. அருண் அவங்க அம்மா ரெண்டு பேரும் அங்க உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தோன்னே முத்துவ பாக்குறாங்க.
முத்து அப்படியே பார்த்து சிரிக்கிறாரு. சீதா கிட்ட போய் ஏன் இது உனக்கு ஏற்கனவே தெரியுமாடி அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்குள்ள சத்யா சந்திரா எல்லாரும் அந்த ரூம்குள்ள வந்துடுறாங்க. அக்கா ஏற்கனவே தெரியும்க்கா, மாமா தான் எங்ககிட்ட சொல்லி இந்த சாரியும் கூட அவர் தான் எடுத்து கொடுத்தாரு. அருணை விட்டா எனக்கு வேற நல்ல மாப்பிள்ளை இல்லைன்னு என்கிட்டயே சொன்னாருக்கா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா அப்படின்னு சொன்னோடனேவே சந்திரா சொல்றாங்க, ஆமாண்டி மாப்பிள்ளை தான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ண சொன்னாரு, மாப்பிள்ளை தான் இந்த விஷயத்த சொல்ல வேணாம்னு சொன்னாரு அப்படின்னு சந்திரா சொன்னோடனே என்னமோ சொல்ற அப்படிங்கும் போதே சத்யா சொல்றாரு, ஆமாக்கா உனக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு சொல்லிட்டு மாமா இதை சொல்ல வேணாம்னு சொன்னாரு அப்படின்னு சிரிக்கிறாங்க. அப்பதான் முத்து வர்றாரு. முத்துவை பார்த்தோன்னே அப்படி கண் கலங்குறாங்க. மீனா, ஏங்க ரொம்ப நன்றிங்க, என் தங்கச்சிக்கு பிடிச்ச வாழ்க்கையவே நீங்க அமைச்சு கொடுக்குறீங்க பாருங்க, அதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்றாங்க. மீனா, ஏ மீனா இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்மளோட சுயநலத்துக்காக அவ வாழ்க்கையை கெடுக்க கூடாதுன்னு நினைச்சேன். அவ பார்த்திருக்கவும் நல்ல மாப்பிள்ளை தான், சீதாவை நல்லா வச்சுக்கிட்டா போதும், எனக்கு அதே சந்தோஷம். சரி எப்பனாச்சும் போய் அவங்கள வாங்கன்னு கேட்டு பலகாரம் இதெல்லாம் கொடுக்குறியா அப்படின்னு சொல்றாரு முத்து. ஆ இதோ இப்பயே செய்யறங்க அப்படின்னு போய் போட்டு வச்ச காஃபி எல்லாம் எடுத்து கொண்டு வந்து கொடுத்து பலகாரம் அது இதுன்னு மீனா கொண்டு வந்து வைக்கிறாங்க. அருண் ரொம்ப ஆர்வமா இருக்காரு. எங்கடா நம்ம சீதாவை காணாமே, நம்ம ஆளு எங்க போயிட்டா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த முத்து, என்ன மாப்பிள்ள பொண்ணை காணான்னு தேடுறீங்க போல இருக்கு, மீனா சீக்கிரம் பொண்ணை கூட்டிட்டு வந்துரு, இல்லாட்டி அவரே உள்ள போய் பாத்துட்டு வந்துருவாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பொண்ணை கூட்டிட்டு வர்றாங்க. அண்ணாமலை எல்லாத்தையும் பேசி முடிக்கிறாரு. அண்ணாமலை சொல்றாரு, இன்னைக்கே நம்ம நிச்சயத்தை பண்ணிக்கலாம், ஒரு வெத்தலை பாக்கு மாத்திக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம், நிச்சயத்துக்கெல்லாம் எதுக்கு ஒரு பெருசாலாம் பண்ண வேண்டாம் கிராண்டா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அருணோட அம்மாவும் சொல்றாங்க, ஆமா நீங்க சொல்றது கரெக்ட் தானே, அதே மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் முத்து கேட்கிறாரு, அப்பா நிச்சயத்துக்கு என்னென்ன வாங்கணும்னு சொல்லுங்க, இப்பயே வாங்கிட்டு வந்து இப்பயே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஏ அதுக்கெல்லாம் ஒரு பெருசா ஒண்ணும் இல்லடா, வெத்தலை பாக்கு பழ பூ இதுதான், அதெல்லாம் ஏற்கனவே இருக்கு இல்லம்மா சந்திரா அப்படின்னு கேக்குறாரு. அண்ணாமலை, ஆனா இருக்குண்ணே வீட்டுல ஏற்கனவே அப்படின்னு சந்திரா சொல்றதை கேட்ட அண்ணாமலை அப்புறம் நான் நிச்சயத்தை இப்பயே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வெத்தலை பாக்குத்தான் மாத்திரத்தானே ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க வெத்தலை பாக்கு மாத்தி நிச்சயத்தையும் முடிச்சிடுறாங்க. சீதாக்கும் அருணுக்கும் இப்பதான் உயிரே வருது. மீனா அப்பாடா தப்புச்சோண்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இனி வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண விஷயத்த ஒன்னும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணமே ஆக போகுது, அப்படின்னு இதெல்லாம் சொல்ல வேண்டியதில்ல அப்படின்னு பெரும் மூச்சு விட்டுட்டு இருக்காங்க மீனா. முத்து சொல்றாரு, மாப்பிள்ளை இப்படியே நின்னுட்டு இருக்கிறீங்க, பொண்ணு கழுத்துல மாலை போடுங்க, சீதா உன் கழுத்துல இருக்க மாலைய மாப்பிள்ளைக்கு போடு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சீதா அருண் ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கிறாங்க. எல்லாருமே செம்ம ஹாப்பி. கல்யாண தேதியை குறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலையும் ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்றாரு. இந்த டேட் சூப்பரா இருக்கு அப்படின்னு எல்லாருமே முடிவு பண்றாங்க. அப்பதாங்க அருண் அப்படியே வர்றாரு. முத்துக்கிட்ட அப்படியே முத்துவோட கையை புடிச்சுக்கிட்டு, ரொம்ப thanks, நான் எவ்வளவோ உங்களுக்கு தொந்தரவு பண்ணிருக்கேன், ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கேன், உங்களுக்கு லைசன்ஸ் எல்லாம் புடுங்கி விட்டுருக்கேன், அதெல்லாம் மறந்துட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னீங்களா அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஒரு அண்ணன் இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பாங்களோ அதை நீங்க செஞ்சிருக்கீங்க, ரொம்ப thanks முத்து அப்படின்னு சொல்லி முத்துவை கட்டி புடிச்சுக்கிறாரு அருண். இதை பார்த்துட்டு சீதா மீனா ரெண்டு பேரும் அப்படியே கண் கலங்கி நின்னுட்டு இருக்காங்க. அருண் இப்படி மாறினதும், அதுவும் அருண் ரொம்ப ஈகோ பாக்குற ஆளு, முத்த ஹக் பண்ணி மன்னிப்பு கேக்குறாரா அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.
முத்துக்கும் அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. பரவாயில்லைங்க விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அண்ணன்னு சொல்லிட்டாரு பாத்தீங்களா, அதை கேட்டுட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது முத்துவுக்கும். நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் சீதாவை கல்யாணம் பண்ணா நம்ம ரெண்டு பேரும் சகல, உங்களுக்கு நான் அண்ணன் வரதான், இந்த அண்ணன் உங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாரு, கவலைப்படாதீங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. ரொம்ப thanks அப்படின்னு அருணோட அம்மாவும் வந்து சொல்றாங்க. பரவாயில்லைங்க இருக்கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப எல்லாருமே செம்ம ஹாப்பியா இருக்காங்க. முத்து இப்படி மாறினது நம்ம மீனாக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இப்படிதான் இந்த எபிசோட நகரும்னு நினைக்கிறேன்.